இனிமேல் தலையணையை தூக்கிப்போடுங்க, இந்த உறுப்பை தாக்குமாமே. அப்போ தொடர்ந்து தலைக்கு வைத்து உறங்குபவர்கள் நிலைமை. தலையணை என்பது பலருக்கும் தூக்கத்தை சுகமாக்கும் ஒரு கருவி மாதிரியே ஆகிவிட்டது. ஆனால் நாம் தவறாக பயன்படுத்தும் இந்த ஒரே ஒரு பொருள் நம் உடல் முழுவதையும் பாதிக்கும் ஒரு காரணமாக இருக்கலாம் என்பதை மிக குறைவானவர்களே உணர்ந்திருக்கிறார்கள். நமது முன்னோர்கள் தலையணையை மிகவும் எளிதாகவே பயன்படுத்தியிருக்கிறார்கள். ஆனால் இன்றைய தலைமுறை அது இல்லாமல் உறங்க முடியாத அளவுக்கு பழகிவிட்டது. மிக உயரமான தலையணை பயன்படுத்துவது கழுத்தின் இயற்கையான வளைவுகளை மாற்றுகிறது. இதனால் பக்கவாட்டில் தூங்குபவர்களுக்கு கழுத்து வலி, தோள்பட்டை வலி, ஒருவேளை கைத்தோளில் இறுக்கம் போன்ற பிரச்சனைகளும் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். தொடர்ந்து தொடர்ந்து இது நடந்தால் அது நரம்பு சிக்கலுக்கும் வழிவகுக்கும். தலையணை மேல் சாய்ந்து தூங்கும் பழக்கம் நம் மூச்சு போக்கை தடுக்கும் நிலைக்கு கூட சிலரை கொண்டு செல்லும். சுவாச தடைகள் ஏற்படுவதால் நெஞ்சழுத்தம் அதிகரிக்கும். சிலருக்கு தூங்கும் போது சளி, மூக்கடைப்பு போன்றவை தொடர்ந்து வரலாம். இதுவே நீண்ட நாட்கள் செல்லும் பொழுது நுரையீரல் பிரச்சனைகளுக்கே வழிவகுக்கும். தலை மற்றும் முதுகு தண்டிற்கு இடையில் இருக்க வேண்டிய நேர்த்தியான நிலைதான் தூக்கத்தின் தரத்தை நிர்ணயிக்கிறது. தவறான தலையணை பயன்படுத்தினால் முதுகு தண்டு வளைவாகி அது உங்களின் உடலமைப்பை சீர்கேடாக மாற்றும். இது முதுகுவலி, அடிக்கடி தலைவலி போன்றவற்றை ஏற்படுத்தும். தூக்கத்தில் முழு அமைதியோடு மூளை செயல்பட நம் உடலை நேராக வைத்துக் கொள்ள வேண்டும். தலையணை மிகவும் மென்மையாக இருந்தால் தலை அதில் உறைந்து போய் நிஜமாகவே தூக்கத்தின் போது மூளை ஒழுங்காக செயல்படாமல் போகும். இதுவே அடுத்த நாள் முழுவதும் சோர்வாக இருக்க ஒரு காரணமாகும். மனிதன் தூங்கும் பொழுது உடலின் பல முக்கிய செயல்பாடுகள் சீராக நடக்கின்றன. அதுதான் செல்கள் புதுப்பிக்கப்படுவது, நினைவாற்றல் வலுப்படுவது போன்றவை. ஆனால் இந்த செயல்முறைகள் நடக்க தூக்கத்தின் தரம் முக்கியம். தவறான தலையணை பயன்படுத்தியதால் அந்த தரமான தூக்கம் கிடைக்காது. எளிமையாக வாழ்ந்த நம் முன்னோர்கள் சிறிய துணியை வைத்து தூங்கிக் கொண்டிருந்தார்கள். தலையணையை தவிர்க்க முடியாத நிலையில் இருப்பவர்கள் கூட மிதமான உயரம் கொண்ட கழுத்துக்கு ஒத்துழைப்பு அளிக்கும் தலையணையை தேர்ந்தெடுப்பது நல்லது. இல்லையெனில் சுகமான தூக்கத்திற்கு பெயர் சொல்ல முடியாத பாதிப்புகளை அனுபவிக்க நேரிடும்.
நாம் தூங்கும் இடத்தில் தூக்கத்திற்கு ஏற்ற சூழ்நிலை மட்டும் போதாது, அந்த இடத்தில் உள்ள பொருட்களும் அவற்றின் தாக்கங்களும் நம் உடலையும் மனதையும் பாதிக்கக்கூடியவை. குறிப்பாக சில தலையணைகள் உற்பத்தி செய்யப்படும் போது மேல்பரப்புக்கு பயன்படுத்தப்படும் ரசாயன மூடிய பொருட்கள் நம் சருமத்திற்கு ஒவ்வாதவை. நீண்ட நாட்கள் இவற்றை பயன்படுத்தும் போது சிலருக்கு முகச்சுருக்கம், சரும ஒவ்வாமை, கூந்தல் உதிர்வு போன்ற வெளிப்பாடுகள் உண்டாகலாம். இரவில் தூங்கும் போது முகம் நேரடியாக தலையணையை தொடுவதால் அந்த பாதிப்பு மெதுவாக வெளிப்படுகிறது. இது பொதுவாக பெண்களில் மற்றும் சிறிய குழந்தைகளில் அதிகம் காணப்படுகிறது. தலையணையை பயன்படுத்தும் விதம் நம் மன சுழற்சியையும் பாதிக்கக்கூடும் என்பதற்கான ஆய்வுகள் தற்போது அதிகரித்து வருகின்றன.
குறிப்பாக கனவுகள் அடிக்கடி வரும், பயங்கர கனவுகள் அதிகமாக ஏற்படும் அல்லது தூங்கிக் கொண்டிருக்கும் போதே பெருமூச்சு, பனிக்கட்டி போவது போன்ற உணர்வுகள் ஏற்படுவது தவறான தலையணை அளவு மற்றும் அமைப்பால் ஏற்படலாம். இதனால் சிலர் தூங்கும் நேரத்தில் மன அமைதி இழப்பதுடன் அதிக ஆழ்ந்த தூக்கம் நிலையை அடைய முடியாமல் போகின்றனர். இது மறுநாள் அவர்களின் ஒரு நாள் முழுவதும் மந்த நிலை, கவனம் சிதறல், எளிதில் நொந்து போதல் போன்ற மன குறைகளை வழிவகுக்கும்.